PF advance அமௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி வித்ட்ரா பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF மெம்பர் வந்து பல்வேறு தேவைகளுக்காக தன்னோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ண நினைக்கலாம். ஆனால் அந்த PF மெம்பர் வந்து ஜாபில் ஆக்டிவாக இருக்கும்போது, அதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது PF அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபுல் அமௌண்ட்டையும் எடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட அளவு அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணி எடுக்க முடியும். இப்போ PF advance அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு அதில் UAN போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க, அல்லது அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சைன்இன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் second factor authentication page open ஆகும். இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் PF account open ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்ற ஒரு மெனு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது ஏற்கனவே உங்கள் PF அக்கௌண்ட்ல எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் எந்த மாதிரி ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதுல எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து வெரிஃபை ஆயிடும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ PF அமௌண்ட்டை கிளைம் பண்றதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா PF அமௌண்ட்டை கிளைம் பண்றதுக்கான ஃபார்ம் ஓப்பன் ஆகும். நீங்க ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் 31 மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். அதாவது PF advance form மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். இந்த ஃபார்ம் 31 சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். இதுல செலக்ட் சர்வீஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எந்த PF அக்கௌண்ட்ல அமௌண்ட்டை கிளைம் பண்ண போறீங்களோ அந்த PF அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட PF account இருந்துச்சு அப்படின்னா அந்த எல்லா PF அக்கௌண்ட்டுமே இந்த இடத்துல ஷோ ஆகும். சப்போஸ் உங்களுக்கு ஒரே PF account மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு PF account மட்டும்தான் ஷோ ஆகும். PF அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அது கீழே வந்து அதுக்கான காரணத்தை சூஸ் பண்ணணும். இதுல இல்னஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே வந்து அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க. அதாவது நீங்கள் PF அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரஸ், அதாவது உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. நீங்கள் அட்ரஸை டைப் பண்ணும்போது உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு உங்கள் பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ணணும். அந்த பேங்க் பாஸ்புக்கில் வந்து bank account number, IFSC code மற்றும் உங்களோட நேம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட பாஸ்புக் இல்லை அப்படின்னா நீங்கள் செக் லீஃபை அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அப்லோட் பண்ணுற பாஸ்புக் அல்லது செக் லீஃப் வந்து 100 கேபிலிருந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். இந்த இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணி உங்கள் பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து வியூ அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ண பாஸ்புக் ஓப்பன் ஆகும். இது சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கெட் ஆதார் OTP அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் validate OTP and submit claim form அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் PF advance claim form வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். நீங்கள் கிளைமை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அதிகபட்சமாக 20 டேஸ்க்குள்ள உங்கள் கிளைம் செட்டில் ஆகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் here அப்படின்ற ஒரு லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் கிளைம் பண்ண ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்மை நீங்கள் எங்கேயும் சப்மிட் பண்ண தேவையில்லை. எந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.